நாட்டில் மக்களவை தேர்தல் நடந்துட்டு இருக்க நிலையில news18 Tamil Nadu நாட்டின் பல்வேறு மாநிலங்களை சென்று அந்தந்த மாநிலங்களுடைய கலாச்சாரத்தையும் தேர்தல் களத்தையும் சேர்ந்தே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஆனால் அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா நமக்கு பின்னாடி இருக்கிறதா காசி விஸ்வநாதர் கோயில் போற வழி. இங்கதான் காசி விஸ்வநாதர் கோயில் சந்தில தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்ரௌட்ஸ் இருக்குன்னு நம்ம பார்க்க முடியும். பெரும்பாலும் ருத்ராட்சம் நம்ம பயன்படுத்தி பார்த்துருப்போம், ருத்ராட்ச மாலை அப்படியெல்லாம் பார்த்துருப்போம். ஆனால் அது எதுலேருந்து வருது, அந்த காய் எப்படி இருக்கும் அப்படின்லாம் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். பார்த்தீங்கன்னா இங்கே அந்த ருத்ராட்சம் அந்த ஒரு காயில அந்த இதான் ருத்ராட்ச காய், இதுக்குள்ளதான் அந்த ருத்ராட்சம் அதை இருக்கு. அதை நம்ம பார்க்கலாம். அதை மேக் பண்றாரு, எப்படி பண்றாருன்னு இந்த ஷாப்ல பாருங்க. அந்த ஒரு காய் இருக்கு, அந்த காயை ஃபுல்லா இப்படியே கட் பண்றாங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள அந்த ஷீடு இருக்கு, அந்த ருத்ராட்சம் அது இருக்கு. அதை இப்படி ப்ரஷ்ல தேய்ச்சி எடுத்தாங்கன்னா அந்த ருத்ராட்ச இது கிடச்சிருது. அது எப்படின்னா இங்க காசியில இருக்கக்கூடிய வீதிகள்ல அனைத்து இடங்களையும் பார்த்தீங்கன்னா இந்த ருத்ராட்சம் காயை வச்சு எப்படி அதை சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்று 20 ரூபாய்க்கு விற்கிறாங்க. How much Bhaiya?
20 rupees one piece.
How you make this?
Rudraksha. Rudraksha fruit and 20 rupees one piece.
Okay. அது பார்த்தீங்கன்னா அழகா தேய்ச்சி எடுத்தாரு. ஃபர்ஸ்ட் இதுலேருந்து எடுத்தாரு, அதுக்கப்புறம் அதை இது பண்ணி எடுத்தாரு. பார்த்தீங்கன்னா ருத்ராட்சம் கொட்டை வந்திருக்கு. இதை என்ன பண்றாங்க, நடுவுல இது மாதிரி ட்ரில் போடுறாங்க. இந்த ட்ரில் இருக்கு, இந்த ட்ரில்லை வச்சு இந்த நடுவுல இது போடும்போது இந்த ஹோல் வந்துடுது. அந்த ஹோலை வந்து போட்டதுக்கப்புறம் இது வந்து 20 ருபீஸ்க்கு சேல் பண்றாங்க. பார்த்தீங்கன்னா வாரணாசி வீதிகளில் இது போன்ற நிறைய ருத்ராட்சம் கடைகள் விற்பனையை பார்க்க முடியுது. நிறைய இடத்துல பார்த்துருப்போம், நம்ம ஊர்லலாம் அந்த மாலையாக தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து அந்த காயிலிருந்தே தயார் எப்படி வருது அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். News18 Tamil Nadu செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விவேக்குடன் செய்தியாளர் ரகுவரன்.